கோயம்புத்தூர் பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரியில் ஆறாவது IIC மண்டல கூட்டம். தென் மாநிலங்களைச் சார்ந்த 391 உயர்கல்வி நிறுவனங்களிலிருந்து சுமார் 1600 பங்கேற்பாளர்கள் பங்கேற்றனர். இந்தியாவில் தெற்கு மண்டலத்தை மையமாக கொண்டு IIC (Institutions Innovation Council), அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக்குழு (AICTE), இந்திய அரசின் கல்வி அமைச்சகம் (MoE, Government of India) மற்றும் பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரி ஆகியவை இணைந்து நடத்தும் ஆறாவது IIC பிராந்திய கூட்டம் 2025 நவம்பர் 25ஆம் தேதி கோயம்புத்தூர் சிவில் விமான நிலையத்தின் அருகிலுள்ள பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, புதுச்சேரி போன்ற தென் மாநிலங்களைச் சார்ந்த 391 உயர்கல்வி நிறுவனங்களிலிருந்து சுமார் 1600 பங்கேற்பாளர்கள் பங்கேற்றனர். நிகழ்வின் தொடக்கமாக பி.எஸ்.ஜி கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் பொறுப்பு செங்குட்டுவன் வரவேற்புரை நிகழ்த்தினார். கல்லூரியின் செயலர் கண்ணையன் வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்வில் அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் குழுவின் AICTEயின் ஆலோசகர் டாக்டர் ராகவ் பி. டாஷ் தலைமை உரையாற்றினார். தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப கவுன்சிலின் செயலர் மற்றும் உறுப்பினர் டாக்டர் எஸ். வின்சென்ட், பிரான்ஸ்டெக் பில்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தொழில்துறை நிபுணர் ஐ. கோகா எம். சுப்பிரமணியம் மற்றும் தொழில்நுட்ப கல்விக்கான கூட்டமைப்பின் இயக்குநர் கே. ஏ. அழகர்சாமி ஆகிய மூவரும் சிறப்புரை வழங்கினர். இதன்பின் ஐஐசியின் பிராந்திய மைய தொடக்க விழா அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் குழுவின் சார்பில் புதுடெல்லியிலிருந்து இணைய வழியாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக திறந்தவெளி நிகழ்வுகளாக யுக்தி தொடர்பான கண்காட்சிகள் நடைபெற்றதோடு ஐஐசி தொடர்பான விளம்பர தட்டிகளும் காட்சிக்கு வைக்கப்பட்டன. சுயதொழில் தொடங்குவதற்கான சுவதேசி உத்யாமி சந்தைகளும் நடைபெற்றன. சுவதேசி உத்யாமி சந்தையில் 48 தொழில் முனைவோருக்கான கடைகள் பங்கு கொண்டன. இவற்றில் சிறந்த ஐந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றி பெற்ற ஐந்து தொழில் முனைவோர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.